என்ன பாக்கியா வெளியில இருந்து வர? நான் உள்ள போய் அடுப்படியில எல்லாம் ஒன்று தேடிட்டு இருக்கேன்.
இந்த கீதா வீட்டு வரைக்கும் போயிருந்தாங்க, இப்போதான் வந்தீங்களா?
ஆமா, இப்பதான் பாக்கியா வரேன். சரி, இன்னும் தங்கச்சிலாம் வந்துட்டாங்களா? பிள்ளைங்கள இங்க யாரையும் காணோம்.
ஆ, அவள் காலையிலேயே வந்துட்டா. பசங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு உள்ள ரூமில் தூங்குறாங்க. சரி, உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கவா?
ஆ சரி, இங்க வேண்டாம், உள்ள அடுப்படியிலேயே வை, அங்கேயே உட்காந்து சாப்பிடுப்போம். கையை கழுவிட்டு வரேன். சரி, நீ சாப்பிட்டியா?
இல்லைங்க, பசங்களும் தங்கச்சியும் தான் சாப்பிட்டாங்க. நீங்கள் வரட்டும்னு நான் இன்னும் சாப்பிடல. வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஏண்டி, உன் தங்கச்சி எல்லாரும் வந்திருக்காங்கல்ல, எல்லாரும் உன் கூடயும் உட்காந்து சாப்பிட்டா என்ன உனக்கு? இவ்வளோ நேரம் தான் சாப்பிடாம இருப்பியா?
இதில் என்னங்க இருக்குது, அவங்க தானே இருக்க போகிறா, அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். சரி, நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், கை அலம்பிட்டு வாங்க.
இதாம்மா, கையில் என்ன டப்பாவோட நிற்கிற? பசி வந்துருச்சு, அதான் சாப்பிட்டு போகலான்னு வந்தேன். கொஞ்சம் சாப்பாடை வச்சு எடுத்துட்டு வாயேன்.
ஆமாம்மா, எனக்கும் பசிக்குது. நம்ம பாக்கியாக்கா இருக்காங்கல்ல, அவங்க தங்கச்சி இன்னைக்கு ஊர்லேருந்து வந்திருக்காங்க போல. அதனால கறி மீன் எல்லாம் எடுத்து சமைச்சிருக்காங்க. கொண்டுட்டு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. சரி பையனுக்கு கொடு அப்படின்ட்டு அதான் வச்சிருக்கேன். உங்களுக்கு வச்சுட்டு வரேன், உட்காருங்க சாப்பிடலாம். ஐ, அப்போ வீட்டில் நம்ம வீட்டில் இன்னைக்கு கறி குழம்பா? ஆமாம், பிரியாணி இருக்கா? ஆ இருக்குடா, பிரியாணி இருக்குது. சரி நீ உட்கார, எடுத்துட்டு வரேன். அப்பா, எனக்கு கறியெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்துச்சுப்பா. நாக்கே செத்து போன மாதிரி இருக்குப்பா. அம்மா சமைக்கிற சாப்பாடு வாயிலே வைக்க முடியல. இன்னைக்காவது நல்ல சாப்பாடு சாப்பிடலாம் போல.
சுரேஷ் கண்ணா, அப்படிலாம் சொல்லக்கூடாது, அம்மா பாவம் இல்லை.
உண்மையை தானப்பா சொன்னேன்? உண்மையை தான் சொன்னியா? என்னடா சொல்லிட்டு இருக்க? என்ன ரெண்டு பேரும் பேசுறீங்க? அது வந்து அம்மா. என்ன என்ன இழுக்கிற, என்னாச்சு?
அட கீதா, ஒன்றும் இல்லைம்மா, வீடு. சரி, இலையிலே கொண்டு வந்துட்டியா? சரி, உட்காந்து சாப்பிட்டு போகிறேன், எனக்கு வேலை இருக்குது. நீ உட்காருக்க, நான் சாப்பிட்லாம். கீதா, நீ சாப்பிடலையா?
இல்லைங்க, நீங்கள் சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். அம்மா, பிரியாணிலாம் நீ வைக்கிற டேஸ்ட்டோட சூப்பராக இருக்குமா. பாக்கியாத்தர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கம்மா எப்படி இப்படி செய்கிறாதுன்னு. டேய் சுரேஷே, அடி வாங்காத, ஒழுங்கா சாப்பிடு. இன்னைக்கு ஒரு நாள் தான் பாக்கியாத்தை கொண்டு வந்து தரா. டெய்லி நானா சமைச்சு போகணும், ஞாபகம் இருக்குல்ல? சரிம்மா சரிம்மா, சும்மா சொன்ன, கோவப்படாத சரியா?
ம், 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 ம். சரி கீதா, நீ எதுக்கு இப்போ பிள்ளைய இப்படி முறைச்சிட்டு இருக்க? விளையாட்டுக்கு தானே சொல்கிற, விளையாட்டு பிள்ளை, இதுக்கெல்லாம் இப்படி பண்ணாத சரியா? பொறுமையாக எடுத்து சொல்லு, அதெல்லாம் புரிஞ்சுக்குவான்.
ஆமாம் ஆமாம், இப்படி இருந்தா உங்களை மாதிரி தான் வளருங்க. நீங்கள் மட்டும் சொன்னால் புரிஞ்சுக்கிறீங்களா என்ன? நீங்கள் மதிச்சாதானே பிள்ளைங்க மதிக்கும்.
இப்போ என்ன நான் உன்னை மதிக்காமல் போயிட்டேன்? ஆ
ஆமாம், இது வரைக்கும் என் பேச்சு என்னதான் கேட்டிருக்கீங்க.
சரி, இப்படி பேச்சை வளர்த்துட்டே போனால் சண்டை தான் வரும். எனக்கு நேரமாச்சு, நான் வேலைக்கு கிளம்புறேன். டே கண்ணா, பேசாமல் இருக்கணும் சரியா? வரேன் கீதா, வரேம்மா.
ஆ சரிப்பா, போயிட்டு வாங்க. நானும் இந்த விளையாட போகிறேன். அம்மா, நான் பசங்களோட விளையாண்டுட்டு சாயந்தரமா வரேன். சரி சரி, கிளம்பு.
அப்பனும் மகனும் அப்படியே ஒரே மாதிரி. என்னை குறை சொல்லணும்னா ரெண்டு பேருக்கு தூக்கமே வராது. சரி நேரமாச்சு, நம்மளும் கொஞ்சம் சாப்பிடுவோம். சாப்பிட்டு பாக்கியாக்கா வீட்டு வரைக்கும் போயிட்டு வருவோம். ராதிகா சொன்னா நீ கேட்கவே மாட்டேன். இன்னும் கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிக்கலாம்ல. நான் பால் வாங்கிட்டு வந்து டீ போட்டு எழுப்பியிருப்பேன்ல. போதும்க்கா, ரொம்ப நேரம் தூங்குன மாதிரி இருந்தது. சரி கொஞ்சம் அலுப்பாக இருந்ததா அதனால தான் படுத்தேன். கொஞ்சம் காத்தாட இருந்தால் நல்லா இருக்கும்ட்டு தான் நானும் வந்தேன். ஆமாம், யார் இப்போ நம்ம ஊரில் பால் ஊற்றுறது? அதுவா, முன்னாடி லட்சுமி அப்பா பால் ஊற்றிட்டு இருந்தாரு. இப்போ அவருக்கு வயசாயிடுச்சு இல்லையா, இப்போ லட்சுமி தான் எல்லாம் பார்த்துக்கிறா. அவ தான் வர்ற நேரம் தான். சரி சரி. ஆமாம், லட்சுமி அக்கா அவ தானே வயசுக்கு வந்துட்டான்னு சொன்னேன். ஆ ஆமாம் ஆமாம், அந்த பூமாரி பிள்ளை தான். என்ன அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் வெளியில் நின்றுட்டு இருக்காங்க? என்னக்கா இப்படி நின்றுட்டு இருக்கீங்க? பால் வாங்கவா? ஆமாம் கீதா, அந்த லட்சுமி வர டைம் இல்லை, அதனால தான் சரி பாலை வாங்கி டீயை போட்டு கொடுப்போன்ட்டு. அம்மா நீ பால் வாங்கலையா? இல்லைக்கா, காலையில் வாங்கின பாலே மிச்சமாக இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் குடிக்கல. ரெண்டு டம்ளர் இருக்குது, நாளைக்கு தாங்க வாங்கணும். ஆ சரிம்மா சரிம்மா. தூரத்தில் நெட்டவள்ளி வர மாதிரி இருக்கு. ஆமாம், நெட்டவள்ளி தான் வரா.
என்னக்கா எல்லாரும் வெளியில் நின்றுட்டு இருக்கீங்க?
வா நெட்டவள்ளி, இந்த லட்சுமி வர நேரமாச்சுல, சரி அதான் பாலை வாங்குவோம் நின்றுட்டு இருக்கேன். கீதா வந்து அப்படியே பேசிட்டு நிற்கிறோம். நீ எங்கே காலையிலேருந்தே ஆளை காணோம்?
அதை ஏக்கா கேட்குறீங்க? இன்னைக்கு வேறு சோமுக்கு லீவா, எங்கள் மாமனாரும் வேலைக்கு இன்னைக்கு லீவு. அதனால என் மாமியார் யாரையும் எங்கேயும் விடலை. வீட்டில் போட்டு ஒரே வேலை வேலை பெண்டை நிமித்திடுச்சு. இப்போ தான் எல்லாத்தையும் முடிச்சு போட்டு சாப்பிட்டு வரேன்.
நெட்டவள்ளி நல்லா இருக்கியாம்மா?
ஆ நல்லா இருக்கேன் ராதிகாக்கா. பசங்களும் வந்திருக்காங்களா?
ஆ ஆமாம்மா, இந்த எல்லாம் சாப்பிட்டு தூங்குறாங்க.
சரி சரிக்கா, ரெண்டு நாள் இருந்துட்டு போங்க சரியா?
ஆமாம் நெட்டவள்ளி, ரெண்டு நாள் இருக்க வச்சு தான் அனுப்பணும். நாளை கழிச்சு போகட்டும். கார்த்தி வேற படத்துக்கு போகணுன்னு சொன்னேன். சரி நாளைக்கு எங்கேயாவது படத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நாளைக்கு நைட்டு தங்கிட்டு நாளை கழிச்சு தான் அனுப்பணும். அதுக்கப்புறம் ஸ்கூல் இருக்குதுல்ல.
அப்படியா? படத்துக்கு போகிற பிளான் இருந்தால் சொல்லுங்கக்கா, நானும் வரேன்.
அக்கா நானும் வரேன்க்கா, என்னையும் கூட்டிகிட்டு போங்க, விட்டுட்டு போயிடாதீங்க. ஆ சரிம்மா சரிம்மா, எல்லாரும் போகலாம். அக்கா எதுக்குக்கா படத்துக்கெல்லாம் வீண் செலவு தானே. இதில் என்னடி செலவு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்கள் மாமா கிட்ட பேசிட்டேன், நாளைக்கு போகலான்னு சொல்லியிருக்காரு. என்ன வர்ற நேராச்சு, எங்கே இந்த லட்சுமியை காணோம்? ஒரு ஃபோனை போட்டு என்னன்னு கேட்குறேன். ஹலோ லட்சுமிமா? ஆ நான் தான் பேசுகிறேன். என்ன இன்னைக்கு பால் ஊற்ற வரலையா? அப்படியா, சரி சரி, நீ அப்போ பாரு. ஆ இல்லை இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல. சரி நான் பிள்ளைய வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்றேன், கொஞ்சம் பாலை கொடுத்து விட்றியா? ஆ சரிம்மா சரி. இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, நான் இந்த தங்கச்சி மகன் வந்துருக்குறாங்களா அவங்களையும் அனுப்பி விட்றேன், நீ கொஞ்சம் பாலை கொடுத்து விட்ரு. சரி நீ பாரு, வேலை பாரு, வச்சிடுறேன். ஏங்க்கா என்னாச்சு, லட்சுமி என்ன சொன்னா? இல்லைம்மா, அவன் இன்னொரு மாடு கண்ணு போட்டிருக்குதான், வீட்டில் அவங்க வீட்டுக்காரரும் வேலைக்கு போயிட்டார் போல, அதனால தனியாக விட்டுட்டு வர முடியல, அதனால பாலை கொஞ்சம் கொண்டுட்டு வர முடியலன்றா. லேட் ஆகுமா, ஏழு மணிக்கு மேலே ஆகுன்றா. சரி அதான் நான் பசங்களை அனுப்பிச்சி விட்றேன், கொடுத்து விடுன்னு சொல்லிட்டேன். சரிக்கா, நம்ம கார்த்தி இருக்கால, ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு தானே, கார்த்தி அனுப்பிச்சி விடு, போயிட்டு வருவான். சரி அப்போது வித்யா போக மாட்டா, இந்த திவ்யாவையும் கார்த்தி பையனையும் எழுப்பி அனுப்பி விட்றேன். சரி நெட்டவள்ளி, நான் போய் பசங்களை எழுப்புறேன், நேரமாச்சுல்ல, உள்ளவா.
உள்ள வந்து இருவா.
இல்லைக்கா, சும்மா தான் இந்த பக்கமாக வந்தேன். எங்கள் மாமியார் கிளவி ஆளுக்கான மறுபடியும் திட்டுவோம். நான் கிளம்புறேன், நாளைக்கு பார்ப்போம்.
ஆ சரிம்மா, சரி அப்போ போயிட்டு வா. நெட்டவள்ளி இரு நெட்டவள்ளி, நானும் இந்த கடைக்கு தான் வரேன், அப்படியே உன் கூடயே வரேன். சரி நம்ம போய் பசங்களை எழுப்போம், வாராத்தியா உள்ள போவோம். ஆ வாக்கா. திவ்யா, ஏம்மா திவ்யா, நம்ம கார்த்தி எழுப்பி கூட்டிட்டு வா, ரெண்டு பேரும் வாங்க.
ஆ சொல்லு பெரியம்மா.
என்னம்மா எதுக்குமா தூங்கிட்டு இருந்தவளை இப்போ வர சொன்னேன்? அட ஒன்றும் இல்லடி, நம்ம லட்சுமி அத்தை மாடு கண்ணை போட்டுருச்சான், அதனால இன்னைக்கு அவள் பால் ஊற்ற வரல. நீயும் இந்த கார்த்தியும் போயிட்டு பால் வாங்கிட்டு வந்துடுறீங்களா? வீட்டுக்கு வர சொன்னா பால் எடுத்து வைக்கிறாளாம், கொஞ்சம் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். ஏன் அவன் என்ன பண்ணுறா? அவளை போக சொல்லலாம்ல. ஏண்டி அவள் எந்திரிச்சா வீட்டில் வேலை இருக்குடி, இந்த வீட்டெல்லாம் பெருக்கணும், பாத்திரத்தை கழுவணும், அவள் அதை பண்ணுவா, நீ பண்ணுவியா? அது ரெண்டு பேருக்கும் அப்புறம் சண்டை வரும், நீ போயிட்டு வா. சரி அப்போனா நான் லட்சுமி அத்தை வீட்டுக்கு போய் பால் மட்டும் தான் வாங்கிட்டு வரேன், மற்ற வீட்டு வேலை எதுவும் செய்ய மாட்டேன், சரியா? ஆமாம் ஆமாம், இல்லைன்னா மட்டும் நீ செஞ்சிருவியாக்கும். சரி போ.
பெரியம்மா, poomaari என் ஃப்ரெண்டு தான் பெரியம்மா, நானும் போயிட்டு வரேன்.
ஆ சரி கார்த்தி, அக்கா கூட்டிகிட்டு போவா, சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரமாக வந்துடணும் இருட்டுறதுக்குள்ளே, சரியா? அப்புறம் அம்மா திட்டுவா.
ஆ சரி பெரியம்மா. ஐ ஜாலி ஜாலி, எப்படியோ என் ஃப்ரெண்டு poomaria பார்க்க போறேன் இன்னைக்கு.
டேய் கார்த்தி நில்லடா, என்ன இவ்வளோ வேகமாக நடந்து போற?
ஏங்கா அதான் பெரியம்மா சீக்கிரம் போயிட்டு வர சொன்னாங்கல்ல.
ஃபர்ஸ்ட்டு உனக்கு poomaari வீடு தெரியுமாடா? நான் தானே கூட்டிகிட்டு போகணும், நீ முன்னாடி போற.
சரி சரி கோவப்படாத, நீயே போ வா.
சரி வா, ரெண்டு பேரும் சேர்ந்தே போகலாம்.
ஐ ஜாலி, இதுதான் poomaari பிள்ளை வீடா?
டேய் ஓவராக குதிக்காத, அப்புறம் நான் சித்திக்கிட்ட சொல்லிடுவேன் பாரு.
ஆ சரிக்கா சரிக்கா.
லட்சுமி அத்தை, லட்சுமி அத்தை. ஆ வா திவ்யாம்மா, இந்த பால் எடுத்து வச்சிருக்கேன், உள்ள வா. யார் இது? அத்தை இது வந்து எங்கள் சித்தி பையன் கார்த்தி. ஓ ஆமாம், அம்மா சொல்லிட்டு இருந்தா ராதியா வரான்ட்டு வந்துட்டாங்களா? சரி சரி, வாப்பா தம்பி, நீயும் உள்ள வா.
ஆ அத்தை, என் பேர் கார்த்தி, நான் வந்து poomaari கிளாஸ் தான், நானும் அவளும் ஒன்னா தான் படிக்கிறோம், நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு.
அப்படியாப்பா, எனக்கு தெரியாதே, அவ எதுவும் உன்னை பற்றி சொன்னது இல்லையே. இந்த அசிங்கம் உனக்கு தேவைதானா?
அடி பாவி, இந்த poomaari உன்னையெல்லாம் ஃப்ரெண்டுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்படி அசிங்கப்படுத்தி வச்சிருக்கியே poomaari.
என்னடா ரொம்ப ஃபீலிங்கா? சரி சரி வா உள்ள போவோம்.